என்னங்கண்ணா?
மலை
அண்ணா, இது கரடு தாங்கண்ணா.
கரடு தானே?
அங்கே பாதையெல்லாம் எதுவும் கிடையாதுங்கண்ணா.
அந்த பக்கம் ஊர் மறுபடியும் இருக்கு.
இல்லைங்கண்ணா, இந்த சைடு பார்த்தீங்கன்னா தான் பர்கூர் மலைங்கண்ணா. அதுக்கு அந்த பக்கம் தான் கர்நாடகா.
இங்கெல்லாம் பேச ஐயா நீங்கள் வாங்க.
புலி தோலையற கசைத்து மின்னார் செஞ்சடை சூழ் மிளிர் கொன்றை அணிந்தவனே, மன்னே மாமணியே மழபாடியுள் மாணிக்கமே, அன்னே நின்னையல்லால் இனி யாரை நினைக்கேனே.
என்பாள் அவளொரு பெண் பிள்ளை, நீங்காத பச்சை நிறத்தை உடையவள், ஓங்காரியாகிய ஐவரையும் பெற்றிட்டு வீங்காத.
அசோகன் ஐயா தெரியும். ம்
ஓம் நம சிவாய.
கடைசியாக இவர் ஆ எடுத்துட்டு
இல்ல. பைய எடுத்துருங்க.
பாத்தியா கவனம், கத்தி இவ்வளோ சாதாரணமாக கையாளக்கூடாது, கவனமாக கையாளணும்.
ம் அப்புறம்
பார்த்து பார்த்து.
இந்த அந்த ஒன்று மோகனே வா சாமி.
ம்
இதோ.
சரிங்கண்ணா.
பார்த்து கரெக்டாக வச்சுருக்கோமான்னு பார்த்துருக்குங்க.
ஆ சரிங்கண்ணா.
களை எடுத்து மல்ச்சிங் போட்டுங்க சுற்றிலும். ம் டேஸ்ட்டாக இருக்குது. ஐயா இந்த மண்ணள்ளி அங்கே போட்டு. ஆ ஓகே, அந்த குழியை மூடி.
லைன் இழுத்துட்டு வந்தேன்.
அப்படியே கொஞ்சம் தண்ணி ஊற்றிருங்க. இதுக்கு மட்டும் தான் தண்ணி ஊற்றுறோம்னு நினைக்கிறேன்.
ஆமாம்
மற்றதுக்கெல்லாம் ஊற்றிட்டு வந்துடலாமா? ம்
கொஞ்ச நேரத்தில் மொத்த வாட்டரும் வரப்போகுது.
இல்லை வரும்போது சரி.
இருக்கிறத ஊற்றிடலாம், ஊற்றுங்க.
ஆமாம்,
இருக்கிறத நம்ம ஏன் கொண்டு போகணும், அதை ஊற்றுங்க.
அதை திரும்பி விட்டுரு.
ம்.